வெளியே போய் புல் சாப்பிட்றதுக்கு இல்லை, அதனால் அப்பாவை இங்கேயே எடுத்துகிட்டு வந்து தர சொல்கிறியா? சாப்பிடுங்க சாப்பிடுங்க. போச்சு, ரோஸ் செடியெல்லாம் போச்சு. அதனால் இப்போ புல். ஏம்மா உனக்கு வயிறு சரியில்லையா தங்கம்? ம், வயிறு சரியில்லையா? அதான் புல் சாப்பிட்றியா?
தெரியல.
ஆ, இல்லை வெளியில் போகிறப்ப எங்கேயுமே புல் அவன் கண்ணில் படலையாட்டிருக்குது. ஏப்பா எல்லாம் மழை பெஞ்சு கசகசன்னு இருந்ததுனால அதனால் சாப்பிட முடியல.
ம்.
சாப்பிடு சாப்பிடு தங்கம். எப்படி சாப்பிடணும்? அதுக்கு தான் காலையிலேருந்து அங்கெல்லாம் போய் தேடிட்டு இருந்தியா, புல் இருக்கா செடி இருக்கான்னு? ஃபஸ்ட்டு இஞ்சி செடி இருந்துச்சுலப்பா, அந்த இஞ்சி செடியை எடுத்து எடுத்து கடிச்சு கடிச்சு போட்டுட்டு இருந்தான்.
ம். ம்.
இப்போ ஒரு செடியுமே இல்லை. பிங்கி பாப்பாக்காகவே ஒரு செடி உள்ளே வைக்கணும், ஏதாவது ஒரு தொட்டியில். ஏன் அம்முக்குட்டி? ம்,
இந்த செடியில் லெமன் கிராஸ் இருந்தா வச்சாங்களா?
ஆ, Lemon grass வச்சிருந்தா அம்மா சாப்பிட்டுக்குவாள்ல.
Lemon grass.
ஆமாம் பாப்பா கிளி, நெக்ஸ்ட் டைம் வந்து உனக்கு ஒரு செடி தொட்டியில் வச்சிடலாம் செடி, சரியா? ஃபுல்லாக சாப்பிட்றதா தான். ஃபுல்லாக சாப்பிட்றீங்களா? நீ சாப்பாடே வேண்டாம் போல், வெறும் புல்லு தான் இன்னைக்கு. ம் எம்மா புல்லையே சாப்பிட்டு இன்னைக்கு வயிறு நிறச்சிடலாம். அப்படியே தங்கம். ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி பிங்கி ஒரு ஆட்டுக்குட்டி. பாப்பா கீழே. ம், நீ ஒரு ஆட்டுக்குட்டி. சாப்பிட்றான் பாருங்க, பூராத்தையும் சாப்பிட்டுட்டான்.